எவனாது கை வைப்பான், ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போடுங்க. நடிகருக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க பாடகி chinmayi. உங்கள எத்தனை பேருக்கு தெலுங்கு நடிகர் இந்த சிவாஜியை தெரியும்? இவர் ரீசெண்டா ஒரு படத்தோட ப்ரமோஷன் விழாவில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பெண்களோட அழகு அப்படின்றது சேலையில தான் தெரியுது, அங்கங்கள் தெரியும் மாதிரி போடுறதுல எந்த ஒரு அழகும் கிடையாது, அது பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். ஹீரோயின்ஸ் கண்டபடி ட்ரெஸ் போடுறதுனால தான் இப்ப நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குது. என்ன தப்பா எடுத்துக்க வேண்டாம், நீங்க எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. உங்களோட அழகு சேலையில தான் இருக்கே தவிர அங்கங்கள் தெரிகிற மாதிரி போடுறதுனால கிடையாது. இனிமே பெண்கள் சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்தாம ஒழுங்கா ட்ரெஸ் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாரு இந்த சிவாஜி. இவர் இப்படி சொன்னதை பார்த்து நிறைய பிரபலங்கள் பயங்கரமா காண்டாயிருக்காங்க. அவங்களோட கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலைமையில பாடகி chinmayi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரே ஜீன்ஸ் மற்றும் ஹூடி தான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு வராரு, ஏன் வேட்டி போட்டுட்டு வந்தா குறைஞ்சு போயிருவாரா என்ன? அவருக்கு கல்யாணம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா கல்யாணத்தை குறிக்கிற வகையில கங்கணம் இல்ல மெட்டி போட்டுட்டு வர வேண்டியது தானே. இந்த 2025லயும் பெண்களை இப்படி நடத்துறதை பார்க்கும்போது நம்ப முடியாத ஒன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க chinmayi. தெலுங்கு நடிகர் சிவாஜி சொன்ன கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.